இப்போ ரைஸ் வேக வைக்கிறதுக்கு நம்ம இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி தண்ணி சூடாக்கி எடுத்துக்கிடலாங்க. இப்போ இது தண்ணி சூடாகட்டும். ஒரு கிளாஸ் பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். இதை இப்போ நம்ம கழுவி வாஷ் பண்ணி எடுத்துக்கிறலாம். தண்ணி நமக்கு காஞ்சி வச்சுங்க. இப்போ நம்ம ரைஸை சேர்த்துக்கலாம். இப்போ சாதத்துக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ரைஸ் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம எண்ணெய் சேர்த்துறது. இப்போ இது நம்ம கலந்து விட்டுக்கலாம். அரிசி குழஞ்சிடக்கூடாதுங்க. குழையாமல் ஒரு பக்கத்துக்கு நம்ம வடித்து எடுத்துக்கிறணும். நல்லா ரைஸ் வேகட்டும். ரைஸ் நல்லா கொதிக்குதுங்க. இந்த அளவுக்கு இருக்கணும். ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்தால் போதுங்க. குழையாமல் நம்ம வடிச்சுக்கிறணும். இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூட வெங்காயம், இது கூட ஒரு மிளகாய் கட் பண்ணி எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கேபேஜ், கேப்சிகம் கொஞ்சம் எடுத்துருக்கேன், கோஸ் கொஞ்சம், கொஞ்சம் கேரட்டு, பீன்ஸ், இது கூட கொஞ்சம் வேக வச்ச பட்டாணி எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ சாதத்தையும் நம்ம போட்டுக்கலாம். சிம்மில் போட்டுக்கோங்க. சாதத்தை ஏற்கனவே நம்ம உப்பு போட்டு தான் வடிச்சிருக்கோம், இருந்தாலும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் மிளகாய் பொடி, ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா பொடி சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதை நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்மளுடைய ரோட்டு கடை மாதிரி நல்லா ஸ்டைலில் நம்ம ஃப்ரைட் ரைஸ் பார்த்துருக்கோங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா டேஸ்ட்டு குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.